Ready.
Hi butterflies சொல்லுங்க.
Hi butterfly. சரண்யாவோட சிக்னேச்சர் வேர்ட் பட்டர்ஃப்ளைஸ்.
சூப்பருங்க, எவ்வளவு அழகழகா வளையல் வாங்கியிருக்காங்க. இல்லையே அந்த வளையல் காமிய.
ஓகே.
ஐயோ இருங்க, வளையல் குவியலா இருக்குங்க. இங்க பாருங்க, சூப்பரா எவ்வளவு அழகா இருக்கு.
இந்த உலகத்துல வந்து ட்ரூ ஹார்ட் வந்து பாக்குறது ரொம்ப பெரிய விஷயம். நான் ட்ரூ ஹார்ட் வந்து சரண்யா கிட்ட பாக்குறேன். நானுமே வந்து பாத்தீங்கன்னா அதிகமா ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்லாம் கிடையாது, ஃப்ரெண்டே கிடையாதுன்னு சொல்லலாம். ரெண்டே ரெண்டு ஃப்ரெண்டு தான். ஸோ இப்போ மூணாவதா வந்து ஒரு ட்ரூ ஹார்ட் பார்த்திருக்கேன்.
பாருங்க, இந்த புடவை வந்து அவ்வளோ அழகா இருக்கு. இந்த புடவை, அப்புறம் வளையல், அப்புறம் நம்ம ஐயன் முருகரு, சீர்வரிசை தட்டு மாதிரி. ஆக்சுவலா என்னன்னா, பாப்பா வந்து கொஞ்சம் ஜுரமா இருக்கா. பாப்பாக்கு வந்து கொஞ்சம் உடம்பு சரியில்லை. பட் ஆனாலும் சிரமம் எடுத்து வந்திருக்காங்க. So thank you.
இது நிறைய முறை வந்து நான் மீட் பண்ணும் மீட் பண்ணுன்னு சொல்லிட்டு சரண்யா பிஸியா இருக்கும்போது நான் ஃப்ரீ, நான் பிஸியா இருக்கும்போது சரண்யா ஃப்ரீ.
Thank you. நீங்க மட்டும் கொடு அம்மாக்கு.
Okay.
அம்மாக்கு இங்க ஒண்ணு கொடு.